பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்ந்தொரு கைத்தான் மருங்கிலுற பின்னி நீங்கிடி தண்டாயுதம் ஏந்தி என் பிடை பொறுத்து பணி கொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் குரு பெயர்ச்சி எப்ப நிகழுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதியில ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து பத்தொன்பதுக்கு கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அனைத்து திருக்கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. குரு பெயர்ச்சியில் நட்சத்திர பலன்களை பார்க்க இருக்கிறோம். பரணி நட்சத்திரக்காரர்களே, பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் மனையேறி குரு பகவான் அமர்கிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்துல குரு இருக்கிறார். தலைவலி, அலைச்சல், மன உளைச்சல் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். சில விஷயங்களை வந்து போராட்டமா இருக்கும். பொருளாதார ரீதியா சில சிக்கல்களை ஏற்படுத்துவார். ஆனா சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறதாலையும் மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறதாலையும் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப நிதானமாக கையாளும் போதுதான் பரணி நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியானது வந்து யோகத்தை தரும். ஆனா வக்ர காலம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி இருபத்தி ஒன்பதுல இருந்து அதே மாதிரி தை மாசம் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை யோகமான காலம். அப்ப வந்து பரணி நட்சத்திரத்துக்கு அப்படி டாப்ல இருக்கும். அப்ப நார்மலா இப்ப வந்து அவ்வளவு அவ்வளவு ஒரு பிரகாசமா இருக்காது. வக்ர காலத்துல நிறைய விஷயங்களை வாரி வழங்கிடுவார் குரு பகவான் அப்படின்றத மறந்துடாதீங்க. பரணி நட்சத்திரத்துக்கு வக்ர காலம் யோக காலம். வக்ர காலத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லாபத்தையும், நார்மலான காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் லாபத்தையும் இந்த குரு பெயர்ச்சியானது பரணி நட்சத்திரத்துக்கு வழங்கும். அப்ப இந்த வக்ர யோகத்தை பெறுவதற்கு, குரு கொடுக்கக்கூடிய நன்மைகளை பெறுவதற்கு, குரு கொடுக்கக்கூடிய கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தைரிய குறைபாடுகளிலிருந்து நம்மளை விலக்கி கொள்வதற்கு நீங்க என்ன பண்ண, நேரா சிதம்பரம் போய் சிதம்பரத்துல நடராஜ பெருமானை வணங்கிட்டு அங்கிருந்து நேரா மாயவரத்துல போய் மாயவரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டாப் சிதம்பரத்துல இருந்து போகும்போது முதல் ஸ்டாப் தான் வள்ளலார் கோவில்னு கேளுங்க. அங்க வள்ளலார் கோயில்ல உள்ள போனீங்கன்னா குரு பகவான் இருப்பார், தட்சிணாமூர்த்தியாக இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்தி நந்தி மேல் அமர்ந்திருப்பார்.
எல்லா இடத்துலையும் கற்பக விருட்சம் மேல அமர்ந்திருக்கிற தட்சிணாமூர்த்தி இங்க நந்தி மேல அமர்ந்திருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால வரக்கூடிய சங்கடங்கள் தீர்ந்து வக்ர காலத்தின் யோகத்தை பெற முடியும். இந்த குரு பகவான்ல பல்வேறு குழப்பங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. என்னன்னா, நான் எந்த குரு பகவானை கும்பிடுறது? நவகிரக குருவை கும்பிடணும்னு ஒரு சாரார் சொல்றாங்க, ஒரு சாரார் தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டாலே போதும்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு. அது ஒண்ணும் குழம்பிக்க வேண்டாம். நவகிரகத்துல இருக்கிற குரு பகவான் நவகிரகமாக சிவபெருமானால் படைக்கப்பட்டவர். அவங்க தான் வந்து கிரகம். அதனால அந்த குருவை வணங்கலாம், தவறு ஒண்ணும் இல்லை. அதுதான் குரு பெயர்ச்சி. அதுக்கு குரு பெயர்ச்சி விழா கொண்டாடப்படுது. தட்சிணாமூர்த்தி என்பவர் இப்ப குரு கொடுக்கக்கூடிய யோகத்தை நமக்கு பெற்று தருவதற்காகவும், குரு கொடுக்கக்கூடிய சில சங்கடத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்காகவும் சிவபெருமான் அறுபத்தி நாலு வடிவங்கள் எடுத்தாரு. அதுல ஒரு வடிவம் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்க கொண்டக்கடலை மாலை போடுவதோ, தட்சிணாமூர்த்திக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாத்துவதோ தவறு ஒன்றும் இல்லை. குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரமும் வெள்ளை வஸ்திரமும் சேர்த்து சாத்தினா குரு சந்திரா யோகத்தை சிவபெருமானின் வடிவமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வடிவம் வழங்கும். அதனால நம்ம வந்து குரு பகவானை தான் கும்பிடணும், தட்சிணாமூர்த்தியை தான் கும்பிடணும் அப்படின்னு குழப்பிக்காதீங்க. இரண்டையுமே வணங்கலாம். இதை வணங்கினா டைரக்டா குருச்சந்திரா யோகமாக தட்சிணாமூர்த்தி செயல்படுவார். அங்க வணங்கினா குரு மட்டும்தான் செயல்படுவார். அதனாலதான் நம்ம எல்லாரும் தட்சிணாமூர்த்தியை வணங்குறோம். இதுல யாராவது போட்டு குழப்பினா அதை நீங்க வந்து கணக்குல எடுத்துக்காதீங்க. தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துவதோ, மஞ்சள் வஸ்திரம் சாத்துவதோ, வெள்ளை வஸ்திரம் வெள்பட்டு சாத்துவதோ தவறில்லை. நம்ம குருச்சந்திரா யோகத்தை பெறுவதற்காக குருவின் குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குறோம் அப்படின்றத புரிந்து கொள்ளுங்க. அந்த தட்சிணாமூர்த்தியின் நந்தி வடிவம், ரிஷப வாகன வடிவம் தான் மேதா தட்சிணாமூர்த்தி. அந்த மேதா தட்சிணாமூர்த்தி மாயவரம் வள்ளலார் கோயில்ல இருக்காங்க. அவரை போய் வணங்கும் போது உங்களுக்கு யோகமானது முழுமையாக கிடைக்கும்.